Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ரெண்டு வகையான சட்னி தான் செய்ய போகிறோம். இட்லி, தோசை, ஊத்தாப்பம் எல்லாத்துக்கும் பொருத்தமான இந்த சட்னி ரெண்டையும் எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சிருச்சு. 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, சின்னதாக 10 பல் பூண்டு, 6 வரமிளகாய். காரம் குறைவாக வேணும்னா 1-2 கம்மி பண்ணிக்கோங்க. அளவான தீயில் ஒரு 30 செகண்ட் இதை வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கருகாத அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இதில் 300 கிராம் அளவுக்கு நறுக்கின தக்காளியை நல்லா மசியிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10-20 செகண்ட் கலந்து விட்டுடலாம். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, 2 பச்சை மிளகாய், 6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, புதினா இலையோட பாதி அளவுக்கு மல்லி இலை. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் கெட்டியான புளிப்பில்லாத தயிர், ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சட்னியை தாளிக்கணுங்கிறது இல்லை. மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளியை போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த ரெண்டு வகையான சட்னியையும் இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.